ஒரு டிக்கெட் 4 படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
அமர் சொல்லித்தான் அந்த பெண்ணிடம் அப்படி நடந்து கொண்டேன். கார் டிரைவரின் ஒப்புதல் வாக்குமூலம். அதிரடியாக பாய்ந்த 8 வழக்குகள். ஓடி ஒளிந்த amar prasad reddy. ஆந்திரா விரையும் தமிழக police. ராமர் கோவில் திறப்பு விழாவை ஒட்டி தமிழகத்தை ஒரு கலவர பூமியாக்க பாஜக முயற்சி எடுத்தது. தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்கள், கல்யாண மண்டபம், தனியார் ஹால் என 2000த்திற்கும் மேற்பட்ட இடங்களில் பஜனை, அன்னதானம் இவற்றுடன் ராமர் கோவில் திறப்பு விழாவை LED திரையில் நேரடியாக ஒளிபரப்புவது என பாஜக ஏற்பாடு செய்தது. இவை எதற்கும் உரிய அனுமதி பெறப்படவில்லை. அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் வரும் கோவில்களில் நாங்கள் ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு பஜனை நடத்தப் போகிறோம் என்று கடிதம் மட்டும் கொடுக்கப்பட்டது. இதை எதிர்த்து தமிழகம் முழுவதும் பெரிய அளவில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை நடத்த பெரியார் இயக்கங்கள் முடிவு செய்திருந்தன. இது பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக கூடும் என்கிற சூழல் ஏற்பட்டது. இது பற்றி தமிழக சட்டம் ஒழுங்கு ADGP-ஆன அருண் IPS அனைத்து மாவட்ட எஸ்பிக்களுக்கும் டிஎஸ்பிக்களுக்கும் ஒரு உத்தரவு பிறப்பித்தார். அவசரம் கருதி வாட்ஸ்அப்பில் பகிரப்பட்ட அந்த உத்தரவை பாஜகவின் தலைமைக்கே அனுப்பி வைத்தார் சென்னை மாநகர நுண்ணறிவு பிரிவைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர். அந்த உத்தரவில் ராமர் கோவிலுக்கு எதிராகவோ ஆதரவாகவோ நடக்கும் நிகழ்வுகளில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராமல் நடவடிக்கை எடுங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த உத்தரவை சமூக வலைதளங்களில் பகிர்ந்தார் தமிழக பாஜக தலைவர். அதைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் காமாட்சி அம்மன் கோவிலுக்கே சென்று அங்கு LED திரை அமைத்து ராமர் கோவில் திறப்பு விழாவை நேரடி ஒளிபரப்பாக காட்ட முயன்றார். ஆனால் அனுமதி இல்லை என அந்த திரை அகற்றப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் வழக்குகள் தொடரப்பட்டன. அதன் பிறகு திரையில் காட்ட அனுமதி தரப்பட்டது. இந்நிலையில் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்று பாஜக மாநில தலைவர்களுக்கு எதிராக வந்தது. புகாரை கொடுத்தவர் சித்ரா தேவி எனும் பெண். பிரதமரின் சென்னை விசிட்டுக்காக ஆட்களை திரட்டி கொண்டு வந்து கூட்டம் காண்பிக்க வேண்டும் என பாஜக தலைவர் amar prasad ரெட்டியிடம் டிரைவராக இருக்கக்கூடிய ஸ்ரீதர் என்பவர் ஆயிரக்கணக்கில் பணம் கொடுத்தார். பாஜக பெண் தொண்டர் ஆண்டாள் என்பவர் கோட்டூர்புரம் பகுதியிலிருந்து பெண்களை அழைத்துச் சென்று பிரதமரை வரவேற்றார். ஆனால் கூட்டம் சரியாக வரவில்லை என amar prasad reddy புகார் தெரிவித்தார். உடனே டிரைவர் ஸ்ரீதர் ஆண்டாளின் வீட்டுக்கு சென்று அவரை தலையில் தாக்கி அசிங்கப்படுத்தி மானபங்கம் செய்துள்ளார். இதுகுறித்து ஆண்டாள் மாநில தலைவரிடம் புகார் சொன்னார். தலையில் காயமுற்ற ஆண்டாளை பாரதி ராஜா மருத்துவமனையில் பணியாற்றும் பாஜக மாநில நிர்வாகியான VP துரைசாமியின் டாக்டர் மகனிடம் அனுப்பி தலையில் ஏற்பட்ட காயத்துக்கு தையல் போட்டுள்ளனர். போலீசுக்கு தெரிவிக்க கூடாது என்கிற நிபந்தனையுடன் ஆண்டாளை அனுப்பி வைத்தார்கள். ராமர் கோவில் திறப்பு விழா முடிந்ததும் ஆண்டாளின் தங்கை சித்ராதேவி நடந்த சம்பவத்தை போலீசில் புகாராக பதிவு செய்தார். புகாரை விசாரித்த police பாஜக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் மாநில தலைவர் amar prasad reddy, அவரது கார் ஓட்டுநர் ஸ்ரீதர், பாஜக நிர்வாகிகள் உள்ளிட்ட 4 பேர் மீது கோட்டூர்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். வன்கொடுமை தடுப்புச் சட்டம், அத்துமீறி உள்ளே புகுந்து தாக்குதல், காயப்படுத்துதல் உள்ளிட்ட 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதை அடுத்து அமர் பிரசாத் ரெட்டியின் டிரைவரான ஸ்ரீதரை கொத்தாக தூக்கி கொண்டு வந்து சிறையில் அடைத்தனர். அமர் சொல்லித்தான் ஆண்டாளை நான் அடித்தேன், மானபங்கப்படுத்தினேன் என ஸ்ரீதர் வாக்குமூலம் கொடுத்தான். அதை வைத்து அமர் பிரசாத் ரெட்டியை தேடிய போது அமர் தலைமறைவானார். இதை கேள்விப்பட்ட மாநில தலைவர் அவர் நடத்தும் என் மண் என் மக்கள் யாத்திரையில் அமர் கலந்து கொள்ளக்கூடாது என தடை விதித்தார். ஏற்கனவே பாஜக கொடிக்கம்பத்தை மாநில தலைவர் வாடகைக்கு குடியிருந்த வீட்டில் வைத்து அத்துமீறிய வழக்கில் போலீசுடன் மோதி அமர் கைதானார். அமர் மேல் 4 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. எல்லாவற்றுக்கும் மொத்தமாக 13 நாட்கள் சிறையிலிருந்து ஜாமீன் வாங்கி வந்தார் அமர். என்னை தொட்டுப்பார், என்னை சீண்டிப்பார் என தமிழக போலீசுக்கு சவால் விடுவது அமரின் வழக்கம். இப்போது அந்த அமரே ஒரு பெண்ணை மானபங்கப்படுத்திய வழக்கில் சிக்கியுள்ளதால் அவரை police துரத்த ஆரம்பிக்க அமர் தலைமறைவாக ஓடிக்கொண்டிருக்கிறார் என்கிறார்கள் காவல்துறை அதிகாரிகள். சமீபத்தில் ஆரணியிலிருந்து ஆந்திராவுக்கு சென்றதாக போலீசுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தனிப்படை போலீசார் அமர் பிரசாத் ரெட்டியை பிடிப்பதற்கு ஆந்திரா விரைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இருந்த police அதிகாரிகள் பலர் பாஜகவுடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார்கள். அதற்கு நேர்மாறாக ADGP Arun போன்றவர்கள் அவர்களது கடமையை உணர்ந்து செயல்படுகிறார்கள். ஆவடி கமிஷனராக இருக்கும்போது மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் என்ற பாஜக மாநில நிர்வாகியை மோசடி வழக்கில் கைது செய்து பரபரப்பை ஏற்படுத்தியவர் ADGP Arun. அதனால் அவரை குறிவைத்து சமூக வலைத்தளங்களில் பல டுபாக்கூர் செய்திகளை பாஜகவினர் உலாவ விடுகிறார்கள். இதற்கிடையே வைரமுத்து கலைஞரை திட்டுவது போல ஒரு போலி வீடியோவை செந்தில்நாதன் என்பவர் தயாரித்து வெளியிட அவரை பெங்களூருவில் வைத்து கைது செய்திருக்கிறது தமிழக police. பாஜக மற்றும் அதிமுக ஆதரவு சமூக வலைதள செயற்பாட்டாளரான செந்தில்நாதனின் கைது பாஜகவுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக பாஜக எதிர்ப்பு நடவடிக்கைகளில் தமிழக காவல்துறை ஈடுபட, அதற்கு போட்டியாக காவல்துறை அதிகாரிகள் சிலரின் உதவியோடு 2G spectrum வழக்கில் திமுகவை குறை சொல்லும் டேப்புகளை தமிழக பாஜக தலைமை வெளியிட்டு வருகிறது என்கிறார்கள் பாஜக நிர்வாகிகள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.